Use your headphone.
வணக்கம் நண்பர்களே. ஒரு 4 இளைஞர்கள் 12ஆம் வகுப்பு முடிச்சிட்டு ஒரு விடுமுறைக்காக தனது அத்தை ஊருக்கு வந்திருந்த ஒரு இளைஞன் தனது அத்தை பசங்க மற்றும் அந்த ஊர்ல இருக்க 4 பசங்களோட சேர்ந்து இரவு நேரத்துல முயல் வேட்டைக்காக போறாங்க. அவர்கள் முயல் வேட்டையில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் முன்னால் ஒரு இளம்பெண்ணின் உருவம் தோன்றுகிறது. அதில் அதிர்ச்சி அடைந்த அந்த 4 பேரும் உடனடியா வீடு திரும்புறாங்க. அந்த 4 பேரும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த பையனுக்கு மோகினி பிசாசு மூலமாக ஒரு 6 மாத காலங்கள் நடந்த மிகவும் பயங்கரமான அமானுஷ்ய சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த சம்பவத்தை முழுசா பாருங்க நண்பர்களே, அப்பதான் உங்களுக்கு மிகவும் திகிலான த்ரில்லான அனுபவம் ஏற்படும்.
மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கானது. மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர். புகைபிடித்தல் புற்றுநோயை உருவாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும்.
வாங்க நண்பர்களே, அந்த வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சண்முக பிரபு. Welcome to மாய மர்மங்கள். மேலும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இதுபோல் உங்கள் வாழ்க்கையிலும் ஏதேனும் உண்மையான அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தா அது நமது சேனல்ல நீங்க ஒளிபரப்பணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற எனது வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. அந்த உண்மையான அமானுஷ்ய சம்பவம் நமது சேனல்ல ஒளிபரப்பப்படும். இந்த சம்பவம் 2002 காலகட்டத்துல நடந்ததுங்க. இந்த சம்பவம் எங்க நடந்ததுன்னு பார்த்தோம்னா பட்டுக்கோட்டை பக்கம் பேராவூரணி அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு பக்கத்துல உள்ள ஒரு கிராமத்துல நடந்தது. இந்த சம்பவத்தை நமக்கு யார் அனுப்புனதுன்னு பார்த்தா இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட அந்த பையனுடைய அத்தை மகன் தாங்க இந்த சம்பவத்தை நமக்கு அனுப்பியிருக்காரு. அவருடைய பேரு சங்கருங்க. அவருடைய அத்தை பையனோட பேரு, அதாவது இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டவனோட அந்த பையனோட பேரு மூர்த்திங்க. அந்த மூர்த்திங்கிற பையன் இந்த சங்கரோட அத்தை பையன் தாங்க. இவர்கள் 2 பேரும் நெருங்கிய சொந்தம். அந்த மூர்த்தி, இந்த சங்கர், கூடவே அதே கிராமத்தை சேர்ந்த மணிகண்டன், செந்தில், இவங்க 4 பேருமே உற்ற நண்பர்களுங்க. அந்த மூர்த்தி விடுமுறை காலத்துல 12வது முடிச்சு விடுமுறை காலத்துல தனது அத்தை ஊருக்கு வந்திருக்காருங்க. அதாவது இந்த சங்கரோட ஊருக்கு வந்திருக்காரு. வந்திருந்த இந்த காலகட்டத்துல இவர்கள் 4 பேரும் இரவு நேரத்துல நிறைய போர் அடிக்குது, நம்ம இரவு நேரத்துல எங்காவது முயல் வேட்டை மாதிரி போயிட்டு வரலாம், ஜாலியா இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டு இவர்கள் ஒரு நாள் இரவு முயல் வேட்டைக்காக கிளம்புறாங்க. அது ஒரு சிறிய கிராமம் தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50-60 வீடு இருக்கும். அழகிய கிராம. பட்டுக்கோட்டை பேராவூரணி சைடு நிறைய பச்சை பசேல்னு தென்னை மர காடுகளும் கம்மாய் மர காடுகளும் கம்மாய் புல்லா கருவேல மரங்கள் பச்சை பசேல் இருக்கு. அந்த கம்மாய்க்குள்ள தாங்க உங்க இரவு நேரத்துக்கு போறதுக்காக முடிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர்களும் அந்த நாள் இரவு நேரத்துல சாப்பிட்டு முடிச்சு விட்டு வீட்டார்கள்ட்ட நான் கோயில்ல படுக்கிறோம் அப்படின்னு அனைவர் வீட்லயும் பொய்ய சொல்லிட்டு இவர்கள் முயல் வேட்டைக்காக கிளம்புறாங்க. முயல் வேட்டைக்கு போறது இப்போ நம்ம அரசாங்கம் தடை செஞ்சிருக்குங்க. இது 2002வது காலகட்டம். இவர்கள் விளையாட்டாக பொழுதுபோகலைங்கிறதுக்காக முயல் வேட்டைக்கு போறாங்க. இவர்கள் வீட்டுல ஆல்ரெடி அந்த முயல் வேட்டைக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த நெற்றியில கட்டுற அந்த லைட்டு வச்சிருக்காங்க. கூடவே இந்த 4 நண்பர்களும் ஒரு 9-10 மணிக்காக அந்த இரவு நேரத்துல அந்த கம்மாயை நோக்கி நடக்கிறாங்க. ஒத்த வழி பாதை. இவர்கள் நடந்து நேர போறாங்க. 2-3 கம்மாய்கள்லாம் தேடி போறாங்க. நிறைய தேடி பாக்குறாங்க. காட்டு வழி பாதையெல்லாம் எங்காவது முயல் தென்படுதானா? எங்கும் அவர்களுக்கு முயல் தென்படவே இல்லை.
ஒரு 2 கம்மாய் தாண்டி போயிருப்பாங்க. மூணாவது கம்மாயில இந்த மணிகண்டன் தாங்க முயலைட்ட கட்டியிருக்காரு. கூடவே இந்த சங்கரு, மூர்த்தி, அந்த செந்தில் 3 பேரும் அவர்கள் பக்கத்துல போறாங்க. இந்த மணிகண்டன் அந்த முயல் லைட்டை கட்டிட்டு முன்னால போறாரு. அவருக்கு முன்னால ஒரு முயல், அதாவது அந்த லைட்டு வெளிச்சத்துல ஒரு முயல் வந்து தென்படுதுங்க. இந்த மணிகண்டன் ஏற்கனவே எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்காருங்க. இந்த மணிகண்டன் அதுல மிகுந்த ஆர்வம் உள்ளவர். என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, ஏதாவது முயல் தென்பட்டா நான் அந்த முயலை பின்தொடர்ந்து போவேன், நீங்க யாரும் என் பின்னால் வர வேணாம், செந்தில் மட்டும் என்னை தொடர்ந்து ஒரு 10 அடி தூரத்துல வா, ஏன்னா காலடி சத்தம் கேட்டு அந்த முயல் எங்காவது ஓடி போவோம், அதனால நீங்க 2 பேரும் இங்கே ஆளுக்கு ஒரு பக்கமா அந்த கம்பை வச்சுக்கிட்டு நில்லுங்க, உங்கள் பக்கமா அந்த முயல், அதாவது உங்கள் பக்கத்துல வந்தா மட்டும் அந்த முயலை அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மணிகண்டன் அந்த செந்தில கூட்டிக்கிட்டு அந்த முயலை பின்தொடர்ந்தே போறான். அது இரவு 1 மணிக்கு மேல ஆகுதுங்க. அந்த இரவு நேரத்துல அந்த முயலை பின்தொடர்ந்தே போறாங்க. அந்த முயலும் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரமா இவங்களுக்கு போக்கு காட்டிட்டு அங்கேயும் இங்கேயுமா போகுது. இவர்கள் லைட் அடிச்சா உட்கார்றதும் இவர்கள் பக்கத்துல நெருங்கி போகும்போது வேற பக்கமா ஓடுறதுமா ஒரே மாதிரி போக்கு காட்டிக்கிட்டே இருக்குங்க. முயல் போக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறதுல இந்த மணிகண்டன் ரொம்ப டென்ஷன் ஆகி அந்த முயலை நான் எப்படியாவது பிடிச்சே தரணும் அந்த முயல் பக்கமாவே போறான். இதுல சந்தேகம் அடைந்த அந்த செந்தில் அந்த மணிகண்டனை பார்த்து, டே மணிகண்டா, முயல் இவ்வளவு நேரம் போக்கு காட்டுதுன்னா அது என்னன்னு தெரியலடா, நம்ம போயிடலாமா அப்படின்னு ஒரு சந்தேக பார்வையோட அவன்கிட்ட மெதுவா சொல்றாங்க. ஆனா இந்த மணிகண்டன், அட போடா, இந்த முயலை நான் பிடிக்காம வரமாட்டேன் அப்படின்னு சொல்லும் போதே தூரத்துல இருந்து சங்கர் டேன்னு சத்தம் போடுற ஒரு சத்தம் கேக்குதுங்க. உடனே 2 பேரும் திரும்பி பாக்குறாங்க. அங்கே என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மணிகண்டன் முயலை துரத்திக்கிட்டு போறான்ல, ஏற்கனவே தான் மணிகண்டன் சொல்லிட்டு போயிட்டானே, இந்த சங்கர்ட்டையும் மூர்த்திக்கிட்டையும் நீங்க பின்தொடர்ந்து வர வேணாம், ஆளுக்கு ஒரு பக்கமா கம்ப வச்சுட்டு நில்லுங்க, உங்க பக்கம் வந்தா அடிச்சிருங்கன்னு சொன்னதுனால இந்த சங்கரும் மூர்த்தியும் ஆளுக்கு ஒரு பக்கமா நின்னுகிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல மூர்த்தி பக்கத்துல அவன் காதருகில பின்னால இருந்து யாரோ ஊதுவது போல ஒரு சத்தம் கேக்குது. அந்த சத்தம் என்னவா இருக்கணும்? இந்த மூர்த்தி மெதுவா திரும்பி பாக்குறாங்க. அந்த நேரத்துல ஒரு அழகான பெண்ணுங்க அவன் கண்ணு முன்னாடி வந்து அப்படியே கிராஸ் ஆகி அவன் கண்ணுக்கு முன்னாடி அப்படியே ஒரு செகண்ட் அப்படி வந்துட்டு போதுங்க. இதுல திடுக்கிட்டு பயந்த அந்த மூர்த்தி ஆணு கத்தி அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுகிறாங்க. இதில் சத்தம் கேட்ட அந்த சங்கர் வேகமா ஓடியாந்து அந்த மூர்த்தியை எழுப்புறான். அப்பொழுதுதாங்க இவன் சத்தம் போட்டு அந்த மணிகண்டனையும் செந்திலையும் கூப்பிடுறான். இவர்கள் 4 பேரும் வேகமா ஓடியாந்து என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி அவனை எழுப்பி கேட்கும் பொழுது இதுல அந்த மூர்த்தி எந்திரிச்சு உட்கார்ந்தவன் சுத்தி முத்தியும் அப்படியே பாக்குறாங்க திரு திருன்னு முழிச்சபடியே. இந்த சங்கர் அவனை அதட்டி, ஏ என்னடா ஆச்சு, ஏன்டா கத்துன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, டே மச்சான், என் கண்ணு முன்னாடி ஒரு பொண்ணோட முகம் டப்புன்னு வந்துட்டு போச்சுடா, எனக்கு ஒரே பயமா இருந்துச்சுடா, என்னன்னு தெரியலையேடா கலங்கி உட்கார்ந்தபடி அவங்கள்ட்ட சொல்றாங்க. இதுல இந்த செந்திலுக்கும் சங்கருக்கும் உச்சகட்ட பயங்க. இந்த இடத்துல எப்படா ஒரு பொண்ணு இவன் முன்னாடி வந்துட்டு போச்சுன்னு சொல்றான் அப்படின்னு பயந்து நடுங்கியபடியே அந்த மணிகண்டனை பார்த்து சொல்றாங்க, டே வேணாண்டா மாப்பிள்ள, நம்ம இந்த இடத்துல இருக்க வேணாம், முயல் போனா போயிட்டு போது, உடனே கிளம்புன்னு சொல்லும் பொழுது இந்த மணிகண்டன் அந்த முயல் மேல உள்ள ஆர்வத்துல, வேணாண்டா, நம்ம அந்த முயலை புடிச்சிட்டு போயிடலாம்டா, கண்ணுக்கு முன்னாடி இருக்குடா, இன்னமும் பாருங்கடா அதே இடத்துல உட்கார்ந்து இருக்குது, வாங்கடா போவோம்னு சொல்லும் பொழுதே அந்த முயல் இவர்கள் 4 பேரையும் நோக்கி ஓடி வருதுங்க. இதுல அதிர்ச்சி அடைந்த அந்த 3 பேருமே, டே முயல் நம்ம பக்கமா ஒடியாருதுடா, எனக்கு பயமா இருக்குதுடா அப்படின்னு சொல்லும் போது இந்த மணிகண்டன் மட்டும் அடே அது லைட்டு வெளிச்சத்துக்கு வருதுடா, சத்தம் போடாம இருங்கடா, அந்த முயலை புடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா நிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த முயல் இவர்கள் முன்னாடி வேகமா வருதுங்க. இந்த மணிகண்டனும் அந்த முயலை பார்த்து லைட்டை அடிச்சபடியே இருக்கான். முயல் பக்கத்துல வருது. 10 அடி தூரத்துல இந்த லைட்டு வெளிச்சம் அந்த முயல் மேல நேர போக்கஸா விழுந்துகிட்டே இருக்குங்க. இவங்க நேரம் அடிச்சு பாக்குறாங்க. அந்த முயல் வந்துகிட்டே இருக்கும்போது அந்த லைட் வெளிச்சத்துல இருந்து அப்படியே காணாம போகுதுங்க. இதுல பயந்து நடுங்கிய அந்த 4 பேரும் அந்த இடத்துல இருந்து அப்படியே ஓட்டம் முடிக்கிறாங்க. ஒரு 500-1000 மீட்டர் ஓடுனதுக்கு அப்புறம் தான் நிக்கிறாங்க. இவர்களுக்கு இழைச்சி பேச்சு மூச்செல்லாம் வராத மாதிரி அப்படியே ஒரு இடத்துல வந்து உட்கார்றாங்க. அந்த இடத்துல உட்கார்ந்து எப்படா அந்த முயல் அப்படியே லைட் வெளிச்சத்துல காணாம போச்சு அப்படின்னு சொல்லி பதறி போய் இவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த சங்கரு அந்த மூர்த்தியை பார்த்து, அப்ப நீ பார்த்தது உண்மைதானடா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்கும் பொழுது அந்த மூர்த்தி அப்படியே தலை குனிந்தபடி, ஆமா நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றான். இப்ப 4 பேர் தான் ஒடியாந்தோம், இப்ப எதுக்குடா இவன் கீழே பார்த்தபடி அமைதியா நான் பார்த்தேன் அப்படின்னு ஒரு மாதிரியா சொல்றானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சோல்டர் புடிச்சு குலுக்குறாங்க. அப்பதான் அவனுக்கு சுயநினைவு வந்தது போல அந்த மூர்த்தி, ஏண்டா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறான். ஒண்ணு இல்லடா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு சொல்லும் பொழுது, என்ன ஒரு மாதிரியா இருக்கேன், 500-1000 மீட்டர் கிட்ட அப்படியே இலைக்க ஒடியாந்தோம், அப்புறம் இலைக்காதா, அதான் ஒரு மாதிரியா இருக்கேன், வாங்க போவோம்னு சொல்லிட்டு அந்த 4 பேரும் தங்கள் வீட்டை நோக்கி வேகமா வர்றாங்க. அவர்கள் வீட்டை நோக்கி வந்து அவர்கள் அவர்கள் வீட்டுக்கு போயிடுறாங்கங்க. அதாவது இந்த செந்தில் இந்த மணிகண்டன் அவர்களோட வீட்டுக்கு போயிடுறாங்க. அந்த இதுல இந்த மூர்த்தியும் இந்த சங்கரும் அவங்க வீட்டுக்கு போறாங்க. அதாவது இந்த மூர்த்தியோட அத்தை வீட்டுக்கு போய் படுக்கிறாங்க. அது ஒரு 2-2.5 மணிக்கு மேல ஆயுது. அந்த நேரத்துல கைகாலெல்லாம் அலம்பாம அப்படியே போய் படுத்துறாங்க. இவங்க சின்ன பசங்க, இவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியல. அதனால் வரைக்கும் அந்த மாதிரி ஒரு அமானுஷ்ய சம்பவத்தை அவர்கள் சந்தித்தது கிடையாது. அன்றுதான் அவர்களுக்கு முதல் முறை. இவர்கள் நேர போய் படுக்கையில போய் படுத்துறாங்க. ஆளுக்கு ஒரு பக்கமா படுத்துறாங்க. ஒரு பெரிய ஓட்டு வீடு தாங்க. ஒரு ரூம்ல ஆளுக்கு ஒரு பக்கமா படுத்துறாங்க. ஹால்ல அவங்க அத்தை மாமா எல்லாரும் படுத்துறாங்க. இவர்கள் அத்தைக்கு மாமாவுக்கும் சத்தம் கேட்காத மாதிரியே போய் படுத்துறாங்க. அந்த நேரத்துல அவங்க அத்தை முழிச்சு பார்த்துட்டு, என்னடா இவ்வளவு நேரத்துல வந்துட்டீங்க, கோயில தானே படுத்திருக்கோம்னு சொன்னீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, இல்லம்மா கோயில்ல ஒரே கொசுக்கடியா இருக்கு, அதான் நாங்க இங்க வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி, சரி சரி படுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் படுத்துறாங்க. ஒரு 3-4 மணி இருக்கும். அந்த நேரத்துல ஒரே அனத்தல் சவுண்டா இவங்க அத்தைக்கு கேக்குதுங்க. அந்த சத்தம் எப்படி வருதுன்னு பார்த்தோம்னா, ஒரு பெண்ணோட முனகலும் ஒரு ஆணோட முனகலும் வர்ற ஒரு சத்தம் மாதிரி கேக்குதுங்க. அந்த சத்தம் மாதிரியே தாங்க கேக்குது. இவர்கள் எழுந்து மெதுவா விளக்க பத்த வச்சு அந்த விளக்கு வெளிச்சத்துல பாக்குறாங்க. இவர்கள் கண்ட காட்சியை இவர்களால் நம்பவே முடியல. ஒரு வெள்ளையான உருவம் அந்த மூர்த்தி மேல மேல படுத்தபடியே அவனை கட்டி அணைச்சபடியே இருக்குதுங்க. அந்த உருவம் வெள்ளையா ஒரு புகை அமைப்புல ஒரு மனித உருவுல அவன் மேல படுத்து கட்டி பிடிச்சபடியே இருக்குங்க. இத பார்த்து மிரண்டு போன அவங்க அத்தை அப்படியே அலறி கத்துறாங்க. ஏ யாரா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இந்த சத்தத்தை கேட்டு வீட்டுல இருக்க அனைவரும் எந்திரிச்சுறாங்க. உடனே லைட்டை போட்டு பார்க்கும் பொழுது அந்த உருவம் அதற்கு முன்னாலே அந்த இடத்தை விட்டு கிளம்பிடுதுங்க.
ஐயோ படுத்தாத, போய் தொலை. இந்த அத்தையோட சத்தத்தை உடனே கேட்ட அனைவரும் எந்திரிச்சு அவங்களோட மாமாவும் என்னடியாச்சு என்ன சத்தம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க அத்தை நடந்த அனைத்து விஷயத்தையும் ஒண்ணு கூட அவங்க வீட்டுல சொல்லலைங்க. இந்த நேரத்துல சொன்னோம்னா இவர்கள் நம்புவார்களோ இல்லையோ தெரியல, என்ன நடந்துச்சுன்னே தெரியல, நம்ம எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒண்ணும் இல்லைங்க ஒரு கெட்ட கனவு, அதனாலதான் பயந்து எந்திரிச்சேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க மாமா தலையில அடிச்சுக்கிட்டு, ஏண்டி இந்த வயசுலயும் இந்த நேரத்துல உனக்கு கெட்ட கனவுலாம் வருதா, பேசாம படு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இவர்கள் வேகமா எந்திரிச்சு, அதாவது இவங்க அத்தை வேகமா எந்திரிச்சு போய் பூஜை ரூம்ல விபூதி எடுத்துட்டு அந்த மூர்த்திக்கும் பூசி விட்டு தன்னோட பையனுக்கும் பூசி விட்டு தானும் பூசிக்கிட்டு தன்னோட கணவருக்கும் பூசி விட்டுட்டு தாங்க படுக்கிறாங்க. இவங்க படுத்து யோசிச்சு பாக்குறாங்க, இப்ப என்ன நடந்துச்சு, நம்ம கனவுல இப்படி எல்லாம் தோணுச்சா, இல்ல நம்ம நேரம் தானே பார்த்தோம், இது உண்மையா பொய்யா அப்படின்னு அவங்களுக்கே ஒரே கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. அப்படியே படுத்து அவங்களும் தூங்கிடுறாங்க. அதற்கப்புறம் எந்த சம்பவமும் அங்கே நடக்கல. காலையில எழுந்ததும் இந்த சங்கரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, உண்மையை சொல்லுங்கடா, நீங்க எங்க போனீங்க, என்ன நடந்துச்சு, பேசாம உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா இந்த சங்கர்கிட்ட கேட்கும் போது அவங்க அம்மா திட்டுவாங்களே அப்படின்னு பயந்துகிட்டு இந்த சங்கரம், இல்லம்மா நாங்க கோயில படுத்திருந்தோம், ஏன் என்ன ஆச்சுமா அப்படின்னு சொல்லும் பொழுது, சரி வர்ற வழியில ஏதும் காத்து கருப்பு அண்டி இருக்க கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருசுபடுத்தாம அவங்க அம்மாவும் விட்டுறாங்க. ஒரு வார காலகட்டம் ஆகுதுங்க. அந்த மூர்த்தியும் அந்த வீட்டுல இருக்கவங்க யார்ட்டையும் சரியா பேசல, இந்த சங்கர்ட்டையும் சரியா பேசல, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அத்தையும் சரி இவன் லீவுக்கு வந்தது போர் அடிச்சு போச்சு போல இருக்கு, அவங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு அவங்க அம்மாவுக்கு தகவல் சொல்லி இந்த பையனை உங்க வீட்டுல கொண்டு விட்டுட்டு வர சொல்றான். கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் தாங்க இருக்கும் அந்த கிராமம். இந்த சங்கரம் அந்த மூர்த்தியை கூட்டிட்டு வண்டியில போயிட்டு இருக்கான். இந்த சங்கர் தாங்க வண்டி ஓட்டுறான். இது ஒரு இரவு நேரங்க. இந்த சங்கர் தாங்க வண்டி ஓட்டிட்டு போறான். இந்த மூர்த்தி அவனுக்கு பின்னால உட்கார்ந்துகிட்டு இருக்கான். இந்த மிரர் வழியாவே ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு வராங்க. இந்த சங்கர் அந்த மூர்த்தியை பார்த்து கேட்கறான், என்னடா மாப்பிள்ள என்னாச்சுடா ஒரே அமைதியா இருக்கே, உங்க அம்மா ஞாபகமா இல்ல என்னடா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது மூர்த்தி, இல்ல மச்சான் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, எனக்கு நைட் ஆனா தூக்கம் வர மாட்டேங்குதுடா, ஏதோ கனவுல ஒரு பொண்ணு வர்ற மாதிரியே இருக்குது, அந்த நேரம் பார்த்தா எனக்கு உடம்பெல்லாம் அசதியா இருக்குது, என்னன்னு தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு இவன் குழம்பி போய் அவன் தோல்ல சாஞ்சுக்கிட்டே வர்றான். இந்த சங்கருக்கும் ஒண்ணும் புரிவிடல, நானும் வயசு பையன் தான், என் வயசுல ஒரு பொண்ணு வரலையே அப்படின்னு நக்கலா சிரிச்சுக்கிட்டு இந்த அத்தை வீட்டுல கொண்டு விட்டுறாங்க. அதாவது மூர்த்தியோட அம்மா வீட்டுல கொண்டு இந்த மூர்த்தியை இறக்கி விட்டு இந்த சங்கர் வந்து சேர்ந்துறான் தன்னோட வீட்டுக்கு. இதற்கப்புறம் மூர்த்தியோட வீட்டுல தாங்க அந்த மூர்த்தி இருக்கான். அந்த வீட்டுல மூர்த்தி அவங்க அப்பா அம்மா, அவனுக்கு ஒரு தங்கச்சி ஒண்ணு இருக்கா. அங்கு போயும் இவனுக்கு நிலைமை சரியாகல. அங்கு போயும் இவன் அமைதியா தான் இருக்கிறான். இவனுக்கு அந்த கனவுல நடக்கிற விஷயத்த யாருக்கிட்டையாவது சொல்லலாம்னா நம்ம யாருக்கிட்ட சொல்றது? அப்பாட்டையும் சொல்ல முடியாது, அம்மாட்டையும் சொல்ல முடியாது, தங்கச்சிட்டையுமே சொல்ல முடியாது. இப்ப நம்ம யாருக்கிட்ட சொல்றதுன்னு தவிச்சு போய் இருக்கான். அப்படி 2-3 மாதங்கள் ஆனதுக்கு அப்புறம் அவன் உடம்பு மெல்ல இளைக்க ஆரம்பிக்குது. வீட்டுல மூர்த்தியோட அம்மாவும் அப்பாவும் மிகவும் கவலைப்படுறாங்க. என்னாச்சுன்னு தெரியல, இவன் சரியா சாப்பிடறதும் கிடையாது, இரவு நேரத்துல இவன் சரியா தூங்குறதும் கிடையாது, ஒரே மாதிரி வாய்க்குல ஏதோ முணங்கிக்கிட்டே இருக்கான், என்னாச்சுன்னு தெரியலன்ட்டு இவங்களும் ஹாஸ்பிட்டலா கூட்டிட்டு போய் பாக்குறாங்க.
ஹாஸ்பிட்டல் உள்ள டாக்டரும் அவனை சோதிச்சு பார்த்துட்டு இவனுக்கு எந்த பிரச்சனையும் உடம்புல இருக்க மாதிரி தெரியல, உடம்புல கொஞ்சம் சத்துக்கள்லாம் குறையுது, ரத்த விருத்திக்காக மருந்தெல்லாம் எழுதி கொடுத்துருக்கேன், அதை சரியா சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 மாத காலங்கள் இதே மாதிரி போகுதுங்க. இவனோட உடம்பு ரொம்ப மோசமா போகுதுங்க. அந்த காலகட்டத்துல ஒரு பகல் நேரமுங்க, ஒரு 12 மணி வாக்குல அவங்க அப்பா அம்மா வீட்டுல இல்ல, இந்த தங்கச்சியும் அந்த மூர்த்திங்கிற அந்த பையன் மட்டும்தாங்க வீட்டுல இருக்கான். அந்த நேரத்துல ஒரு 12 மணி இருக்கும். ஐயோ, அந்த மூர்த்தியோட தங்கச்சியும் ஒரு 12 மணி இருக்குங்க. அந்த நேரத்துல சாப்பாடெல்லாம் வீட்டுல ரெடி பண்ணிட்டு தன்னோட அண்ணனை சாப்பிட கூப்பிடலாம்னு அவனோட ரூம் கதவை போய் திறக்கிறா. அந்த நேரத்துல தன்னோட அண்ணன் யாரு கூடவே உட்கார்ந்து சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கான். இவன் யாரு கூட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கான் அந்த எட்டி மெல்ல பாக்குறா. அந்த நேரத்துலங்க வெள்ளையா ஒரு உருவம் அந்த இடத்துல அப்படியே உட்கார்ந்துகிட்டு அண்ணனை பார்த்தபடியே அண்ணனை கையை பிடிச்சபடியே பேசிக்கிட்டு இருக்குங்க. இதை பார்த்து மிரண்டு கத்திட்டு அந்த பொண்ணு வெளியில ஒடியாந்துடுறா. அதற்கப்புறம் அந்த பெண்ணு அந்த வீட்டுக்குள்ள போகவே இல்லை, நேர பக்கத்து வீட்டுக்கு போய் சேர்ந்துறா. ஆனா இங்க நடந்த எந்த விஷயத்தையும் அவள் சொல்லாம தன்னோட அப்பா அம்மா வர்ற வரைக்கும் அதே வீட்டுல இருந்துட்டு மாலை ஒரு 3 மணி இருக்குங்க. அந்த நேரத்துல அவங்க அப்பா அம்மா வர்றாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் நேரா அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்துட்டு வீட்டுக்கு வர்றா. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்த அந்த விஷயத்தை அனைத்தையும் அவங்க அப்பா கிட்டையும் அம்மாட்டையும் அப்படியே சொல்றா. உடனே அப்பாவும் அம்மாவும் பதறி போய் தன்னோட பையனோட ரூமுக்கு வேகமா போய் பாக்குறாங்க. அந்த ரூம்ல இந்த மூர்த்தி ஆழ்ந்த உறக்கத்துல அரை குறை ஆடையோட படுத்திருக்காங்க. உடனே இந்த அப்பாவும் அந்த மூர்த்தியோட ஆடையை சரி செஞ்சுட்டு அந்த மூர்த்தியை எழுப்புறாருங்க. என்னடா தம்பி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அவரை எழுப்பும் பொழுது அந்த மூர்த்தி திரு திருன்னு முழிச்சபடி, என்னப்பா என்னாச்சு? இல்லடா நான் வந்து பார்த்தேன், நீ ஒரு மாதிரியா படுத்திருக்கியே, எதுவும் பிரச்சனையாடா உனக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மூர்த்தி தன்னோட அம்மாவையும் தங்கச்சியும் அப்படியே பாக்குறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட அவரோட அப்பா பொண்டாட்டியும் பிள்ளையும் நீங்க போங்க சாப்பிடுங்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு அவன்கிட்ட பொறுமையா கேட்கிறாரு, நடந்த விஷயம் என்ன, என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இல்லப்பா நான் தனியா இருக்கும்போது ஏதோ ஒரு பொண்ணு என் பக்கத்துல உட்காந்து பேசுறா, என்கிட்ட அந்த மாதிரி விஷயத்துல ஈடுபடுறாப்பா, அந்த நேரத்துல எனக்கு ஒண்ணுமே தெரியல, எழுந்து பார்த்தேன்னா என் உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆயிருது, எழுந்து பார்த்தா அது கனவு மாதிரி இருக்குப்பா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, எனக்கு அதே ஞாபகமாவே இருக்குது, என்னால முடியலப்பா, என்ன எப்படியாவது சரி பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா பார்த்து பயந்துகிட்டே கேக்குறாங்க. ஒரு வழியா தன்னோட அப்பாட்ட நடந்த விஷயத்த பூரா முழுசா சொல்லிட்டாங்க. இதுல அதிர்ச்சி அடைந்த அவங்க அப்பா, என்னடா இப்படி எல்லாம் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பையனை ஆசுவாசப்படுத்திட்டு உடனே சரி வா அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க சொல்லிட்டு இவரும் வந்து நடந்த அனைத்து விஷயம் தன்னோட மனைவிட்டையும் சொல்லும் பொழுது இந்த தங்கையும் அந்த விஷயத்த சொல்லும் போது எல்லாமே ஒத்து போகுதே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தங்கச்சிக்கு அந்த நேரத்துல போன் பண்றாருங்க. அந்த நேரத்துல தன்னோட தங்கச்சிக்கு போன் பண்ணிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பா போஸ்ட் ஆபீஸ்க்கு நேரா போறாருங்க போன் பண்றதுக்கு. அவர் வீட்டுல போன் இல்லாத காரணத்தினால பக்கத்துல ஒரு போஸ்ட் ஆபீஸ் இருக்கு. அந்த போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து தன்னோட தங்கச்சி வீட்டுக்கு போன் பண்றாரு. தங்கச்சி வீட்டுல போன் இருக்குங்க. அந்த போன்ல தகவலை பூரா தன் தங்கச்சி கிட்ட சொல்லும் போது அங்க அவரோட தங்கச்சியும் ஷாக் ஆகுறாங்க. என்னன்னா, அண்ணே இந்த விஷயம் முதல்ல அவனுக்கு இங்க இருந்தா ஆரம்பிச்சிச்சு, ஆமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நடந்த அனைத்து விஷயத்தையும் சொல்லிட்டு போனை வச்சுட்டு சங்கரை கூப்பிட்டு, டேய் என்னடா நடந்துச்சு அன்னைக்கு நைட்டு, முதல்ல சொல்லி தொலைங்கடா, இந்த மாதிரி அவனுக்கு ரொம்ப முடியலன்னு சொல்லிட்டு மாமா போன் பண்ணி அழுகுதுடா, என்னடா நடந்துச்சு சொல்லி தொலைடா அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப தாங்க இந்த சங்கரு நடந்த வீரியத்தை பூரா புரிஞ்சுக்கிட்டு தன்னோட அம்மா கிட்ட நடந்த அனைத்து விஷயத்தையும் ஒண்ணு விடாம சொல்றாங்க. இவங்க முயல் வேட்டைக்கு போனதுல இருந்து வந்ததுல இருந்து அதற்கப்புறம் இவனை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகும்போது அந்த மூர்த்தி தனக்கிட்ட சொன்ன அந்த விஷயம் முதற்கொண்டு எல்லாத்தையும் சொல்லும் பொழுது இந்த சங்கரை அவங்க அம்மா கண்ட மேனிக்கு பிடிச்சி அடிச்சிடறாங்க. யாருடா உங்களை முயல் வேட்டைக்கெல்லாம் போச்சுனது, அதுவும் அந்த நேரத்துல போய் எதையா கூட்டிட்டு வந்து என் மருமையனை காலி பண்ண பாக்குறீங்களடா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டி ஓன்னு அழுகுறாங்க. உடனே சங்கரோட அம்மாவும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு இவர்கள் 6 பேருமா சேர்ந்து பக்கத்துல இருக்க ஒரு முனீஸ்வரன் கோயில்ல ஒரு மந்திரவாதி இருக்காரு, அவரை போய் பாக்குறாங்கங்க. பார்த்து இவர்கள் நடந்த விஷயத்தை பூரா ஒண்ணு விடாம முன்னாடியே சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்தை யாரெல்லாம் நீங்க நேர பாத்தீங்க அப்படின்னு சொல்லி அந்த கோயில் பூசாரி கேட்கும் பொழுது இவர்கள் அனைவருமே சொல்லிட்டாங்க. இதுல பார்க்காதது அந்த பையனோட அம்மாவும் அப்பாவும் அவர்கள் சத்தத்தை மட்டும்தான் கேட்டாங்க. ஆனா அவங்க இது வரைக்கும் நேர்ல பார்க்கவே இல்லைங்க. இந்த சங்கரும் அந்த முயல் வேட்டையின் போது பார்த்திருக்கான், சங்கரோட அம்மாவும் தன்னோட வீட்டுல பார்த்திருக்காரு. அதே நேரத்துல இந்த மூர்த்தியோட தங்கச்சியும் நேர தத்ரூபமா பார்த்திருக்கா. அதனால இவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பூசாரி, சரி இது ஒரு மோகினியா தான் இருக்கக்கூடும், நான் அதற்குண்டான பூஜையெல்லாம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை முறையில ஏற்பாடு பண்ணி இந்த மூர்த்திய அந்த பூஜைக்கு முன்னாடி உட்கார வச்சுட்டு சில பல மந்திரங்கள்லாம் சொல்லி பூஜையெல்லாம் பண்ணி அந்த உடம்புல இருந்த ஆவியை வர வைக்க பாக்குறாருங்க. அந்த நேரத்துல மூர்த்தி சிரிச்சபடியே அதுவும் ஒரு பெண்ணோட குரல்ல பேச ஆரம்பிக்கிறான். அவன் உடம்புல இருந்து ஒரு சேடா ஒரு உருவம் வர்ற மாதிரியே வெளியில எல்லாருக்கும் தெரியுது. ஆனா அவன் பேச ஆரம்பிக்கிறான். அந்த இடமே அந்த இடம் அப்படியே அமைதியா மாறுது. என்ன சொல்றானா, அந்த காட்டுக்குள்ள நான் தனியா சுத்திக்கிட்டு இருந்தேன், எனக்கு 22 வயசு தான் ஆகுது, நான் அல்பாயுசுல இறந்து போயிட்டேன். அந்த நேரத்துல இவங்க 4 பேரும் அங்க வந்தாங்க. அதுல இந்த பையன் ரொம்ப அழகா இருந்தான், இவனை புடிச்சு போச்சு. அதனால ஒரு செகண்ட் இவன் முன்னாடி வந்தேன், இவனுக்கு நான் தெரியறேன், இவனுக்கு நான் தெரிஞ்சேன். அன்றுடன் இன்னைக்கு வரைக்கும் இவன் கூட தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நீங்க என்ன செஞ்சாலும் இவன் உடம்புல இருந்து என்னை விரட்டவே முடியாது, இவன் உயிரை எடுத்துக்கிட்டு தான் நான் போவேன். அப்படி நீங்க விரட்ட ஆரம்பிச்சீங்கன்னா இவன் உயிரை எடுத்துக்கிட்டு தான் போவேன். இவன் உடம்புலே கூடி இவன் கூடவே குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டேன். இவனை திருமணம் செய்யாதது மட்டும்தான் பாக்கி, அது அவனுக்கே தெரியும். அவனும் என்ன பிடிச்சதுனாலதான் என் கூட வாழ்றான், அதனால இவனை விட்டு நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மூர்த்தியோட வாயால அந்த ஆன்மா அப்படியே சொல்லுதுங்க ஒண்ணு விடாம. ஐயோ எங்க அண்ணன் எப்படி பேசுறான் பாருமான அந்த பொண்ணு அலறி கத்துதுங்க. பேசாம இருடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அவளை ஆசுவாசப்படுத்திட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அந்த பூஜை முறைகள் அனைத்தும் நடக்குதுங்க. இதுல எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படல. உடனே அந்த பூசாரி அந்த பூஜையெல்லாம் முடிச்சுக்கிட்டு, சரி இந்த மூர்த்தியை நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூர்த்தியோட அப்பாவையும் அந்த சங்கரை மட்டும் இருக்க சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஒரு விஷயத்த சொல்றாருங்க.
அப்படி என்ன சொல்றாருன்னு பார்த்தா, ஐயா உங்க பையனோட உடம்புல இந்த ஆன்மா ரொம்ப ஊறி போச்சு, எனக்கு தெரிஞ்ச வரையும் எந்த பூஜை முறைகள் செஞ்சும் இவனோட உடம்புல இருந்து அந்த ஆன்மாவை விரட்ட முடியாது, அவனை கூட்டிட்டு போறதுக்கு தான் இந்த மோகினி வந்திருக்குது, அதனால நான் ஒண்ணு சொல்றேன் அதை கேளுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் 2 பேரும் ஆடி போயிட்டாங்க. ஐயா என்ன சொல்றீங்க, நான் உங்களை நம்பித்தான் வந்திருக்கேன் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு அவரை கேட்கும் பொழுது, நான் சொல்றேன் முதல்ல கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது, இதற்கு வேற பூஜை முறை இருக்கு, நாங்க ஒரு 4 பேர் வர்றோம், என்ன பூஜை முறை அப்படின்னா இவன் இறந்ததை போல அந்த ஆன்மாவுக்கு காட்டணும், அப்படி ஏற்பாடு பண்ணி அந்த பூஜை முறையெல்லாம் செய்யணும், அதை ஒரு நாள் அமாவாசை இரவுல தான் பண்ணணும், அது வரையும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, இன்னும் ஒரு 7 நாள் நீங்க பொறுமையா இருங்க அப்படின்னு அந்த மூர்த்தியோட அப்பா கிட்ட சொல்லிட்டு, நீங்க போயிட்டு வாங்க, எனக்கு தேவையான பணத்தை கொடுங்க, அந்த பூஜைக்கு தேவையான அனைத்து சாமானையும் வாங்கிட்டு அன்னைக்கு நான் வந்து சேர்றேன் அப்படின்னு அவரை அனுப்பி விடுறாரு. இவரும் பணத்தை கொடுத்துட்டு தயவு செய்து சீக்கிரம் வந்து சேருங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாருங்க. இப்படியே ஒரு வாரம் கலந்துருதுங்க. அதற்கப்புறம் அந்த பூஜை முறை நடக்குதுங்க. அவங்க வீட்டு வாசல்ல வச்சுட்டாங்க இந்த பூஜை முறை நடக்குது. இரவு 12 மணி இருக்குங்க. அந்த நேரத்துல சில பல பூஜைகள் அந்த 4 பேரும் உட்கார்ந்துகிட்டு நிறைய பூஜை முறைகள்லாம் பண்றாங்க. இந்த மூர்த்திய அதற்கப்புறமா கூப்பிட்டு அந்த சக்கரத்துக்குள்ள உட்கார வச்சு அவனுக்கும் நிறைய பூஜை முறைகள்லாம் செய்யறாங்கங்க. பக்கத்திலே ஒரு 5 அடி வாக்குல ஒரு பெரிய பொம்மையை ஒண்ணு செஞ்சு வச்சிருக்காங்க. துணியில பொம்மையை செஞ்சு அது மேல பச்சரிசி மாவெல்லாம் போட்டு அழுத்தி பாக்குறதுக்கு ஒரு ஆள் உருவம் மாதிரியே செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த பொம்மைக்கு பக்கத்திலே ஒரு பாடையை கட்டி வச்சிருக்காங்கங்க. ஒரு மொட்டை பாடையை கட்டி வச்சிருக்காங்க. 4 பேர் சேர்ந்து தூக்கிட்டு போற மாதிரி சில பூ அலங்காரம் எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இலவு வீட்டுல பிணத்தை ஏத்திக்கிட்டு சுடுகாட்டுக்கு போறது மாதிரி அந்த பூஜைகள்லாம் நடக்குதுங்க. ஒரு அரை மணி நேரம் மூர்த்தியை வச்சு பூஜையெல்லாம் பண்ணிட்டு மூர்த்தியோட உடைமையெல்லாம் அப்படியே கழட்டி போட சொல்லிட்டு அப்படியே அம்மனமா வீட்டுக்குள்ள போக சொல்லிடுறாருங்க. கையில ஒரு கயிறை கட்டி விட்டுட்டு இந்த பூஜைகள் அந்த உடைமைகள் மேலே பூஜையெல்லாம் நடந்து அந்த உடைமைகளை எடுத்து அந்த பொம்மை மேல போட்டு அந்த பொம்மை மேல சில பல ஊசியெல்லாம் குத்துறாருங்க. குத்தி விட்டு மந்திர சொற்கள் எல்லாம் நிறைய சொல்லி அந்த பொம்மையை தூக்கி அந்த பாடை மேல வச்சு இந்த 4 பேரும் தூக்கிட்டு போறாங்க. இந்த சங்கரு, சங்கரோட மாமா, அதாவது மூர்த்தியோட அப்பா மற்றும் அந்த பூசாரி கூட வந்த 4 பேர்ல 2 பேரும் தூக்கிட்டு போறாங்க. அந்த பாடைக்கு முன்னால அந்த சாமியாரு கையில ஒரு தீச்சட்டியை வச்சுக்கிட்டு சில பல மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே முன்னாடியே போறாரு. முன்னால போன அந்த மந்திரவாதி சட்டன திரும்பி இந்த மூர்த்தியோட அப்பா கிட்ட கேக்குறாருங்க, ஐயா உங்க ஊர்ல பாடை தூக்கிட்டு போகும்போது ஒரு இடத்த திருப்பி பிடிப்பாங்கல்ல, அந்த இடம் எந்த இடம்னு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்த, அதாவது அது ஒரு முச்சந்தி, சுடுகாட்டுக்கு போற இடத்துல அந்த முச்சந்தி கிட்ட போயிட்டு திரும்பின உடனே இந்த மந்திரவாதி கிட்ட சொல்றாருங்க, ஐயா இந்த இடம் தான் அப்படின்னு சொல்லும்போது தன்னோட உதவியாளரா அந்த இடத்துல கூப்பிட்டு அவங்க கையில ஒரு கோழியை கொடுத்து அந்த இடத்துல ஒரு கோழியை அறுத்து அந்த பாடையில துடிக்க துடிக்க கட்டிக்கிட்டு வர்றாங்க. கட்டுனதுக்கு அப்புறம் அந்த இடத்த முகத்தை திருப்பி கொண்டுகிட்டு போறாங்க. கூட்டிக்கிட்டு போகும்போதே இந்த பூசாரி அந்த உதவியாளர்கிட்ட சொல்லிட்டு வர்றாரு, வரும்பொழுது எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கிட்டே வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. இவர்கள் நேர அந்த சுடுகாட்டையும் அடைஞ்சிடுறாங்க. இவர்கள் நேர அந்த சுடுகாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த பொம்மையை கீழே இறக்கி வச்சுட்டுங்க, அதாவது அதை ஒரு மனித உருவமாவே பாவிச்சு அந்த பூஜை புனஸ்காரம் எல்லாம் செஞ்சு அதை எரி ஊட்டுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அந்த சுடுகாட்டுல ஓன்னு ஒரு பெண்ணோட அழுகுரல் கேக்குதுங்க. அந்த அழுகுரலை இவங்க காதால கேட்கவே முடியல. அப்படி ஒரு சத்தம் கேக்குது. அழுகுரல் மட்டும்தான் கேக்குது, வேற எதுவுமே கேட்கல. இதுல அந்த மந்திரவாதி ஒரு சைகை காட்டுறாருங்க எல்லாத்தையும், பேசாம இருங்க, யாரும் எந்த சத்தமும் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் அந்த பூஜைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. அந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் பக்கத்துல ஒரு எரிமேடை ரெடி பண்ணி அதுல எரி ஊட்ட சொல்றாருங்க. நேர எரி ஊட்டினதுக்கு அப்புறம் அந்த எரிமேடை முன்னாடி இந்த பொம்மையை தூக்கி வச்சு அதுல எரிச்சு முடிச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பிரேத ஆத்மாவை ஒரு சுடுகாட்டுல கொண்டு வந்து எரியூட்டுற மாதிரியே அந்த நிகழ்ச்சி அனைத்து நடக்குது. அது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரும் திரும்பி பார்க்க வேணாம், திரும்பி பார்க்காம வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூசாரி அவர்கள் அனைவரையும் கூட்டிக்கிட்டு வர்றாருங்க. வர்ற வழியில இந்த மூர்த்தியோட அப்பாவும் கேட்கிறாரு, ஐயா இதற்கப்புறம் எந்த பிரச்சனையும் என் பையனுக்கு நடக்காதுல்ல, நீங்க என்ன பூஜை முறைகள்லாம் இப்ப செஞ்சீங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும்பொழுது, இந்த பூஜை முறைகளை பத்தி உனக்கு சொன்னா உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. இந்த பூஜை முறை என்னன்னா, இப்ப அந்த ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் அந்த பையன், அதாவது உன்னோட பையன் இறந்துட்டான். இறந்ததுக்கு அப்புறம் அவனை பாடையில ஏத்திக்கிட்டு வந்து அவனை ஏறி ஓட்டிட்டோம் அப்படின்னு தான் அந்த ஆன்மாவுக்கு தெரியும். அந்த ஆன்மா இப்ப நீங்க திரும்பி பார்க்க வேணாம், அந்த இடத்துல அவனை நினைச்சு அவனை சுத்தி சுத்தி வந்த அழுகும் அந்த காட்சியை இப்ப நம்ம 5 பேர்ல யாராவது ஒருத்தர் திரும்பி பார்த்தா கண்டிப்பா தெரியும். ஆனா தயவு செய்து யாரும் அந்த ஆன்மாவை திரும்பி பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா அவர்கள் அனைவரையும் அந்த இடத்தை விட்டு கூட்டிட்டு வர்றாருங்க. அதற்கப்புறம் என்னோட மச்சானுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தை சொன்ன அந்த சங்கருக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு, இளைஞர்களாக இருந்தாலும் உங்களுக்கு தைரியம் ரொம்ப ஜாஸ்தியா தான் இருக்கும். அதே நேரத்துல இரவு நேரத்துல தனியாக எந்த ஒரு அமானுஷ்ய இடத்துக்கும் தயவு செய்து போகாதீங்க அப்படின்னு ஒரு சிறிய அட்வைஸா சொல்லிட்டு, எந்த நேரத்துல யாருக்கு என்ன நடக்கும்னு தெரியாது, யாருக்கு இந்த அமானுஷ்ய காட்சிகள்லாம் தென்படும் அப்படிங்கிறதும் தெரியாது. முக்கியமா பார்த்தோம்னா நான் சொன்ன அனைத்து கதையிலையும் இந்த நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு தான் இந்த சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. அதற்காக தயவு செய்து இரவு நேரங்கள்ல நீங்க யாரும் தனியாகவோ ஒரு அமானுஷ்யமான இடத்துக்கு, எப்படி சொல்றதுன்னு தெரியல, உங்களோட ஆர்வ மிகுதியால அங்க என்ன நடக்கும் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்னு போய் சில பேர் தேடி பாக்குறீங்க. அந்த செயலை இதற்கு மேல கொஞ்சம் குறைச்சிக்கோங்க தம்பிகளா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இதுபோல் உங்கள் வாழ்க்கையிலும் உண்மையான அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தா அது நமது சேனல்ல நீங்க ஒளிபரப்பணும்னு ஆசைப்பட்டா கீழே தெரிகிற எனது வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஓர் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்கள். அந்த உண்மை சம்பவம் நமது சேனல்ல ஒளிபரப்பப்படும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சண்முக பிரபு.